உள்ளதை வச்சு தான் போடலாம்.
8 போடுற 8 தானே போட்டு வயிற்றுக்குள்ள போகுது.
இப்போ பக்கத்தில் டீ வாங்கி காப்பி பொடி வாங்கி குடிக்கலாம் கடனுக்கு.
இல்ல விளங்குதே நான் சொன்னது 8 போட்டு போட்டு
ஆனால்
இல்ல.
வயிற்றுக்குள்ள போகுது.
ஆ.
எனக்கு துப்புரவா விளங்க இல்ல, என்னத்துக்காக சொல்றீங்களே?
விளங்க இல்லையா?
ஓ.
அப்ப விளங்காமல் இருக்கிறதே அதை விட நல்லது. சரி, அடுத்ததை போடுங்க வாணி.
சரி, இன்றைய நாளுக்கான பொருட்சொல்லுக்குள்ளே வாங்குவோம். நேரம் ஓடிட்டு தானே.
ஆமா.
நேரம் போய்கொண்டு தானே இருக்கும். இப்ப என்ன 11:30 தானே, 11:20.
சரி, பொருட்சொல் என்ன இன்றைக்கு?
வண்டு.
அது தெரியும்.
நான் இனிதான் காலம்பற போய் சாப்பிட போறேன்.
வண்டு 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 பொறிச்சொல். இன்றைய பாமுக பொறிச்சொல் வியாழக்கிழமைக்குரியது.
வாணி,
வண்டு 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 5060. சரவு.
ஓ தாருங்களா.
வணக்கம் மணி, வணக்கம் உறவுகளுக்கும். இன்றைய பாமுக பொறிச்சொல் வியாழக்கிழமைக்குரியது. எனது ஆக்கம் 560. வண்டு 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 தேன் வண்டு மலர் பூத்ததும் தேனெடுக்க திரியும். அது தேன் வண்டுன்னு பதம் இருக்கிற வண்டு. அம்பு விடுதலை ராமன் பெரும் வீர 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 வீரராக சங்க காலத்தில் இருந்தார். அம்பு என்று ஒரு பதம் இருக்கின்றது. வண்டு குற்றம் செய்தவன் தண்டனை பெற்றே ஆக வேண்டும். குற்றம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. வண்டு நூல்களை ஒரு பண்டாக சுற்றி பல நிறங்களில் வைத்து தையலுக்கு நாங்கள் பாவிப்போம். அது வண்டுன்னு சொல்ற ஒரு வண்டு சுத்தி அந்த வச்சிருக்கிறதை சொல்றது. வண்டு விவசாயம் விவசாய பயிர்களை வண்டுகள் சில நேரம் அழித்து விடுவதும் உண்டு. வண்டு அந்த ஒரு பூச்சி ஒன்று இருக்கு, நெல் பூச்சி, அதுக்கு வண்டு வண்டு பூச்சின்னா நான் சொல்றது. நெல் பூச்சிக்கு வண்டு பூச்சின்னு சொல்றது. அது அவ்வளவுதான் நான் எழுதியிருக்கிறேன்.
நன்றி.
அந்த தையல் நூலுக்கு வந்து வண்டண்டு சொல்றேன், பண்டண்டல்ல சொல்றேன் பானா.
வானாதான் இது, வண்டு இல்லை வண்டு வண்டு.
அதுதான். ஆனா தையல் நூலுக்கு வண்டு
அது இங்கிலீஷ்ல தான் பண்டு. அது இங்கிலீஷ்ல BUND பண்டு இங்கிலீஷ்ல வர்றது. அது பண்டு, இது வண்டு.
சரியா, நன்றி.
வண்டு.
வாருங்க.
ஓகே. மற்றது என்ன வாணி, இனி என்ன மாவு அடிக்கிற இதையும் உங்க ஊர்லயும் வண்டு வண்டு கட்டி அவிக்கிறேன்டா சொல்லுவீங்க.
நாங்கள் வண்டு கட்டித்தான் மா விற்கிறது, கொழுக்கட்டையை விற்கிறது, மோதகமாக விற்கிறது எல்லாம் வண்டு கட்டி என்று சொல்லுவோம்.
ஆமா ஆமா. வேறு என்ன சில்வண்டு, வேறு என்ன ஒரு வண்டு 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 பூச்சி, அது சில்வண்ட வண்டு, அதுகளையும் வண்டு அப்படி எடுக்கோலியா மற்ற வண்டு என்று சொல்றதுக்கு பெரிய கணக்கு அர்த்தங்கள் என்ன தெரியல.
பூச்சி இனங்கள் எல்லாம் வண்டு.
வேற வண்டு.
சரி, நேவிஸ் பிலிப் சார் வாங்க.
அந்த அதுகளும் இல்லை, அது கருத்துகளும் இல்லை.
ஏற்கனவே கதைக்கிறது இல்லை, மியூட்டில் வர.
பாம்பு உறவுகளுக்கும்
இப்ப இங்கிலீஷ் படிக்கக்குள்ள சவுண்டு வந்தா தானே பெருசா.
இனிய மாலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொதுச்சொல் என்று 1780 வண்டு வண்டு தேனுண்ணும் வண்டு மாமலரை கண்டு என்ற ஒரு பாடல் ஒன்று இருக்கிறது. அழகான பாடல். விளங்கிச்சா?
வண்டுகளில் பல இனங்கள் உண்டு. பொன் வண்டு, கருவண்டு, பெருவண்டு அப்படின்னு நிறைய வண்டுகள் இருக்கிறது. நாங்கள் அந்த நாளில் இந்த சீலைக்கு மேலே துணியை சுற்றி மாவெல்லாம் மாவை இப்போ அநேகமாக மீன் புட்டுகள் அவிப்பார்கள். வண்டு கட்டின இதில் வண்டு கட்டி தான் அவிப்பார்கள். விளங்குதா? விளங்குதா?
ஏன் எங்களுக்கு ஸ்பீக்கர் அவுட் சொன்னாங்களே, எல்லாருக்கும் கேக்குது, நீங்கள் சொல்லுங்க கேக்குறோம்.
வண்டு கட்டி அவிக்கிறது என்று சொன்ன வண்டு கட்டி அவிக்கிறது அந்த மாவெல்லாம் அநேகமாக மீன் புட்டு தான் வண்டு கட்டி அவிப்பார்கள் எங்களதுல. அது வேற இதுலயும் அவிக்கிறாது, வண்டு கட்டி தான் அவிக்கலாம். வண்டு கட்டி மீன் புட்டுன்னு சொல்லுவாங்க தானே,
என்னத்த?
மீனவர்கள் புட்டு,
ஒடியல் மாவில மீனெல்லாம் போட்டு அவிப்பார்கள். ஒரு புட்டு கீரையெல்லாம் போட்டு, அதான் மீன்
ஆ ஓகே, ஓகே.
கீரை புட்டு
சொல்லுவோம் நாங்கள், மீன் புட்டுன்னு சொல்றது. அது அந்த வண்டு கட்டி தான் நாங்க அவிப்போம். பெரிய பெருசா வண்டு எனக்கு தெரியல. இந்த மலர்கள்ல தேன் அந்த இந்த வண்டுகள் வந்து தான் அந்த ரீங்காரம் போட்டு கண்டு வந்து இந்த தேனை எல்லாம் எடுத்து எடுத்து உறிஞ்சிக்கண்டு போகும்.
குக்கிற.
அதனால அழகான பாட்டு ஒன்று இருக்கு, தேன் உண்ணும் வண்டு மாமலரே கண்டன் என்று சொல்லி. இவ்வளவுதான் வாணி நான் எடுத்த வண்டு.
சரி. நன்றி, நன்றி. வண்டு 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 கட்டி தான் சில விஷயங்கள் செய்கிறது. வணக்கம்.
வண்டு கட்டி தான் செய்கிறேன்.
வணக்கம் ராஜினி.
வாங்க.
அது எங்களுக்கு அந்த அடையாளம் வாரது இந்த மாவிளக்க வண்டு வருதுன்னு சொல்லி வினம் வண்டு இருக்கன்னு சொல்லி அறிக்கைக்கு தெரியும். அத அரிசிக்குள்ளேயும் வண்டு பிடிக்கும். வண்டு விளையாட்டுன்னு சொல்லி இழுத்து பிடிச்சி தள்ளி விடுகிற சொல்லுவாங்க. வண்டு வந்துட்டுது, வண்டு விளையாட்டு விளையாடு எல்லாம் படிகளையும் சில பேரை வண்டு
ஆட்டம் ஆடி வண்டாட்டம் ஆடி என்ற ஒரு பாட்டு, வண்டாட்டம் ஆடின்னு சொல்லுவார்கள்.
மற்றது வண்டு அவ்வளோ அந்த வண்டு சில நேரம் அந்த எனக்கு அந்த பொன் வண்டு சரியான விருப்பம். நான் கேட்டாப்புல எங்கள் அப்பா வெளியே வந்து அந்த போத்தல்ல தந்து நான் இலிய போட்டு போட்டு அதுக்குள்ள அதனால முட்டை போடுதா முட்டை போடுதான்னு நடுக்கல் திறந்து பார்க்க துறக்காத துறக்காத அப்படின்னு இருக்குமான்னு சொல்லி இந்த பொன் வண்டை பார்க்க ஒரு அழகாக இருக்கும். அந்த வண்டு எல்லாரும் சொல்லிக்கணும்.
சரியா. நன்றி.
நன்றி வாணி. ராஜினி பொன் வண்டு சொல்லிருக்கலாம், பொறி வண்டுன்னு சொல்ற இல்லையா அந்த
அது பொறி உருண்டை.
பொறி உருண்டி.
அது புரியும்.
ஓகே ஓகே, நான் நினைச்சேன் அதுக்கும் அப்படி சொல்றேன். வண்டு
பெண்களுக்கும் வண்டு என்ற ஒரு பேர் இருக்கா இல்ல என்ன?
விளங்கல.
பெண்களுக்கு.
வண்டு
என்ன சாமனுக்கு?
ஆண்களுக்கு உண்டான்றது
பெண்களுக்கு வண்டு என்று பேர் இருக்காங்க.
பெண்களுக்கோ?
சரி, இல்லை அப்படி
அது பெண்டு கண்டுதான் சொல்றோம் இல்லையா?
ரெண்டு
உண்டு உண்டு
வண்டு இல்ல பெண்டு.
ரெண்டு.
படிகளுக்கு.
பெண்டு.
சரி, நன்றி. இவர் என்ன கிச்சனை காட்டுறார். நேவிஸ் பிலிப்ஸ் சார் அவர் அதுக்குள்ள போறார். நன்றி.
போற ரெண்டாக்கி
இன்றைக்கு கடை திறப்பு. நன்றி, வணக்கம். சரி, இன்றைய நாளுக்கான பாடல்கள் இருக்கின்றது. அணைத்துக் கொள்கின்றேன்.
வேற.
நன்றி.
ஆம், இன்றைய நாளை எடுத்து வருகின்றார். இன்று 27ஆம் தேதி. இன்றைய நாள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு நாள். ஆகவே சிவாஜினி சிறுதரம் குடும்பத்தினர்களுக்கு எங்களது நன்றிதனை கூறிக்கொள்கின்றோம். இறந்த எல்லா ஆத்மாக்களின் ஆத்ம சாந்திக்காகவும் பிரார்த்தனையில் வேண்டியபடி.
ஓ மாவீரரே, எங்கள் மாவீரரே, மானம் காத்த எங்கள் மாவீரரே.
தேசிய விடுதலை வேங்கைகளே, எங்கள் தேசத்தின் விடிவெள்ளிகள் நீங்கள்.
தாயக விடுதலையே தார்மீகமாய் கொண்டவரே.
ஆகவே நெருப்பினிலும் ஆற்றலை கொண்டோரே.
ஓ மாவீரரே, எங்கள் மாவீரரே, மானம் காத்த எங்கள் மாவீரரே. தேசத்தின் பெரிவினிலே தேகத்தை இழந்தீரே.
பாசத்தின் பரிவினிலே பார்வையை இழந்தீரே.
களம்பல கண்டீரே, கண்ணீரும் வற்றியதோ, கந்தக காற்றினிலும் கரைந்ததோ முன் தாகம். ஓ மாவீரே, எங்கள் மாவீரரே, மானம் காத்த எங்கள் மாவீரரே.
விடுதலை வீரரே, சுடுகலன் ஏந்தி நீர் சுமையென எண்ணவில்லை, சுதந்திரத்தை தேடினீரே.
ஓ மாவீரரே, மண்காத்த மறவரே, மலர் தூவி வணங்குகிறோம்.
மண் மீது காதல் கொண்டீர்,
விண் மீது உறங்குகிறீரோ. ஓ மாவீரரே, எங்கள் மாவீரரே, மானம் காத்த எங்கள் மாவீரரே.
தேசிய விடுதலை வேங்கைகளே, எங்கள் தேசத்தின் விடிவெள்ளிகள் நீங்கள். அசைந்தாடும் சுடரிலே அழகான முகமே, இசைந்தாடும் மனத்தோடு கதை பேசுதே. மலர் போலும் முகமெங்கும் ஒளி கூட்டுதே, மாவீரர் புகழோடு கவி பாடுதே. கார்த்திகை நிலவிலே களங்கம் இல்லை, கனிவான வீரரே நீரம் முனு நிலவே. வெடித்தேடு உளமதனில் துயரம் உண்டு, தேவர் போலும் இருத்தி வணங்குகிறோம். பாட்டெடுத்து பாடுங்கையில் குரலிங்கே, பாடு பொருளான நீவிர் போனது எங்கே? வரிப்புலி உடை தரித்த வல்லவரே, வானத்தில் உமையல்லோ தேடுகிறோம். அசைந்தாடும் சுடரிலே அழகான முகமே, இசைந்தாடும் மனத்தோடு கதை பேசுதே. ஓசையில்லா ஒளி விளக்கு உமை தொழுமே, ஓங்கார இசையாவும் உமை துதிக்குமே. களமாடி விழி மூடி உறங்குகிறீ, கதையாகி விதையாகி நிலைத்து விட்டீ. கைவலிலே பூவள்ளி வருகிறோமே, உறவான தாய்முகம் தெரிகிறதா? உயிரான தோழரையும் புரிகிறதா? ஒரு நொடி விழி திறக்க மாட்டி.
நன்றி, வணக்கம். முதல் பாடல் நகுலா சிவநாதன் அவர்களது வரிகளுக்கு பாடியவர் யார்? அதில் போட்டிருக்கிறார் பாருங்கோ. இரண்டாவது பாடல் சிவதர்சன் ராகவன் அவர்களே எடுத்திருக்கின்றார். நன்றி, சிறப்பான வரிகள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேரம் 10:36. பாடல் வரிகள் பற்றி எதுவும் சொல்ல போறீங்களா? நியூஸ் பேப்பர் எங்கே வச்சிருக்கிறீங்க? கொண்டு போய் இருட்டுக்குள்ள கிடக்குது. என்ன இது? ஆ, இருட்டுக்குள்ள.
சிறப்பு வாங்கி வாழ்த்துக்கள். பாடல்
ஆ, நன்றி.
சிறப்பா பாடி.
இன்றைய நாளுக்கான படங்களையும் எடுத்து நீங்கள் போட்டுக்கிறீங்க. சரி,
அதெல்லாம் இந்த பாட்டுகள் இந்த எங்கட இதுல ஆட்டோமேட்டிக்காக வந்து கொண்டிருக்கு. பின்ன அதை போட்டோ எடுத்து சும்மா இப்போ போட்டு விட்டேன்.
எது ஆட்டோமேட்டிக்காக வருது?
இல்லை, இப்போ இந்த இவைகள் ஆக்கள் அந்த எங்கட அச்சானவே எல்லாத்தையும் ஒவ்வொரு நாளுக்கும் போட்டு கொண்டே இருப்பாங்க தங்களோட ஃபேஸ்புக்கில். பின்ன அதில் எடுத்து இன்னொரு டெலிஃபோனால் போட்டோ எடுத்து இதில் போட்டு விட்டேன். எனக்கு அனுப்பி இப்ப இந்த
நீங்கள் அதில் எடுக்கிறதா? ஆ,
எனக்கு அந்த பின் பேக்ரவுண்ட் தான் நான் இன்னும் செய்யப்படையில, மற்றபடி இதுகளெல்லாம் எடுத்து போடுவேன்.
ஏன் பேக்ரவுண்டும் இதே தான். இதில் இருந்தீங்கன்னா சரி, விஷயம் முடிஞ்சு.
அதெல்லாம் செய்து பார்க்கல பார்ப்போம் எனக்கு கேட்டிருக்கேன்.
இந்த நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் நிமிஷத்துக்கு நிமிஷம் பேக்ரவுண்ட் மாத்துறார்.
அதுதான்
எவ்வளவு கட்டித்தனம். ஆ.
கதைக்கிறா சவுண்டை மியூட் பண்ணிட்டு.
அது மியூட்டை பண்ணி போட்டு கதை நடக்குது. ஏதோ விளையாட்டும் நடக்குது. பேக்ரவுண்ட் மாத்துறதுக்கு விளையாட்டு. ஆனால் உண்மையிலே கட்டிக்காரி. பட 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 படன்னு மாற்றி கொண்டிருப்பார்.
ஓ,
நான் இதுக்குள்ள வந்தேன், கிச்சனுக்குள்ள வந்தேன். அது என்னோட படத்தை
நீங்க யாரும் வந்தா உங்களோட பிள்ளைகளை மகனாரும் வந்தா அந்த செய்து சவுண்டை தான் பாருங்க. ஏன்னா மற்றபடி எல்லாம் வடிவா செய்யறான், சவுண்ட் தான் கொஞ்சம் கேட்குது.
சவுண்டை மட்டும்தான் எனக்கு வருகிறது இல்லை, என்ன செய்யலாம்?
சவுண்ட் எங்கேயோ தட்டுப்பட்டு கிடக்குது. வர்ற பிடிக்கலாம இருக்கு, அவ்வளோதான்.
நான் தேடி எல்லாத்துலயும் தேடி தேடி பார்த்தேன், எனக்கு ஒன்றுமே தெரியல. பார்ப்போம், வரும் வரும் வரும்.
ஆனால் லேட்டாக வரும்.
இல்ல இந்த எனக்கெல்லாம் இந்த டேப்லெட் மற்ற பக்கம் திருப்புறது தெரியாம இருந்தது. அதுல nadamohan சொன்னார், எனக்கு தர்சினியும் சொன்னது எனக்கு விளங்கியில. பார்த்தேன் பார்த்தேன் காணையில. அப்புறம் ஒரு புள்ள வேற கேட்டேன், என்ன இந்த பக்கம் திருப்புறான்னு பார்த்தா அது ஒரு கரைச்சலும் இல்லை. மேலே இருக்க நாலில ஒரு இடத்துல தான் இருக்குது, அதான் மாத்திரம். அப்படியே அந்த யாரும் சொன்னா தான் எங்களுக்கும் தெரியும்.
நானும்
பிடிக்கலாம், ஒரு தரம் சொல்லிட்டா சரிதானே.
ஒன்றை பிடிச்சி ஒரு நாள் பிடிச்சிட்டோம்டா பிறகு வந்துடும்.
அப்படி சொல்லிட்டா சரி.
என்ன ஒரு நாளுக்கு பிடிச்சிட்டோம்டா பிறகு ஆட்டோமேட்டிக்கா அது வந்துடும்.
ம். ம். அதான். ஆ, நன்றி. கௌரி அக்கா இணைஞ்சு கொள்ளுங்கோ. சிவாஜினி அவர்களது தகவலும் அதோடு சேர்த்து நாங்கள் இணைத்து கொள்ளலாம். இன்றைய நாளை எடுத்து வரும் சிவாஜினி சிறந்தன் குடும்பத்தினருக்கும் எங்களது நன்றியை கூறிக்கொள்கிறோம்.
வாழ்த்துக்கள். கவிஞர்களுக்கும் வாசித்த விஜய் அவரி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், உங்களுக்கும் வாழ்த்துக்கள். கேட்டுக்கொண்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நேரம் 10:39. சின்ன குட்டி சின்ன ஆக்கங்கள் இருக்கான்ற ஒரு தரம் பார்க்குறேன்.
கூட்டிருக்கணும்.